Welcome to my channel. இது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நல்ல முடிவு தெரிந்து கொள்ள நம்ம என்ன துஆ ஓதிக்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ ஏதாவது ஒரு தொழிலோ இல்லாட்டினா ஏதாவது வீடு வாங்குறதாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு இதாக இருந்தாலும் அந்த முடிவுக்காக நம்ம காத்து கொண்டு இருப்போம் இல்லையா, அந்த நல்ல முடிவுக்காக. அப்போ நம்ம என்ன ஒதுக்கலாம் அப்படின்னா, இஷாவுடைய தொழுகைக்கு பின் இஸ்திகாரா நியத்தில் 2 ரக்காயத்து நம்ம நஃபில் தொழுதுக்கு பின் இந்த ஆயத்தை நம்ம 101 தடவை ஓதி யாரிடமே நம்ம பேசாமல் அப்படியே தூங்கிடணும். இப்போ இன்ஷா அல்லாஹ் அது ஒரு நல்ல முடிவு தெரியும் அப்படின்னு நம்பப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஓதி பாருங்கள். அது என்ன திக்ருன்னு ஸ்கிப் பண்ணாமல் இப்போ வீடியோஸை பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அது என்ன திக்ருன்னு இப்படியே பார்க்கலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வஷிரு கவுலக்கும் அவ்விஜஹரு பிஹி இன்னஹு அலீமுன் பிதாதி சுதூரி அலா யஅலமு மன் ஹலக் வஹுவ லத்தீஃபுல் கபீர். அதோடைய அர்த்தம், மனிதர்களை உங்களுடைய பேச்சை நீங்கள் ரகசியமாக பேசுங்கள் அல்லது அதை பகிரங்கமாக உரக்க பேசுங்கள். எவ்வாறாயினும் நிச்சயமாக அவன் உங்கள் நெஞ்சங்களில் உள்ளவற்றை முற்றும் அறிந்தவன். அனைத்தையும் படைத்தவனாகிய அவன் உங்களுடைய ரகசியங்களை அறிய மாட்டானா? அவன் நுட்பமாக அறிபவன், நன்கு தெரிந்தவன் என்று அல் குர்ஆனில் பதிவிடப்பட்டுள்ளது. இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் ஓதி நாட்டங்கள் நிறைவேற அல்லாஹ் கபூல் செய்வானாக. ஆமீன் ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.